எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சைட்டு இடம் தானுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் மாநகராட்சியில் சோழிபாளையத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாநகராட்சி சோழிபாளையத்தில் லிட்டில் கிங்டம் ஸ்கூலுங்க. லிட்டில் கிங்டம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், மெயின் ரோட்டில் பஸ் போகிற ரோட்டில் இருந்து சும்மா ஒரு 200 மீட்ரு உள்ளே வந்தோம்னாக்கா இந்த இடம் இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ரோடு இருக்குங்க. கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ரோடு இருக்குது. வடக்கு பக்கம் ஃபுல்லாக 57 அடி ரோடு பேஸ் இருக்குது. அந்த 57 அடிக்கு தார் ரோடு இருக்குங்க. கிழக்கு பக்கமும் பார்த்திங்கன்னா 25 அடிக்கு பின்னாடி இருக்கிற சைட்டுக்கு போகிற மண்ணு தடங்க. இந்த ரோடு நேராக போனோம்னா லிட்டில் கிங்டம் ஸ்கூலுக்குள்ளே போய் கேட்டுக்கு போகுதுங்க. அந்த கேட்டுக்கு முன்னாடி ரைட்டு திரும்பினா அடுத்து அந்த பக்கம் இருக்கிற வீடுகளுக்கு போகிறதுக்கான வழிங்க. பாருங்கள், அந்த பனை மரங்கள்லாம் இருக்கிற இடத்துல தான் சோழிபாளையம் மெயின் ரோடுங்க, பஸ்ஸு போகிற ரோடுங்க அதுங்க. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் வீடுகள்லாம் நிறையா இருக்குது. பாருங்கள், இந்த ரோடு போய் நேராக லிட்டில் கிங்டம் ஸ்கூலுக்குள்ளே என்ட்ராகுது. அதுக்கு முன்னாடி ரைட் சைடில் திரும்பினோம்னாக்கா சவுத்தன் சைடில் இருக்கிற ராமகிருஷ்ணா நகர் எக்ஸ்டென்ஷன் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா போகிறதுக்கான வழி அதுதானுங்க. பாருங்கள், மெயின் பஸ் போகிற மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக 200 மீட்டரில் இந்த இடம் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி ரோடு பேஸ் மட்டும் 57.5 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. 5 சென்ட் இருக்குது. இது ரெண்டு பேராக சேர்ந்து 2.75 2.75 சென்டாகவும் பிரித்து வீடு கட்டுறதுக்கு வாங்கிக்கலாங்க. ஏன்னா ரோடு பேஸ் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு விதமும் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட் 9 லட்சம் ரூபா கேட்குறாருங்க. நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா சைட் போட்டிருக்காங்க. அந்த சைட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் 11 லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தனி சப்டிவிஷன் தனி பட்டாவில் இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தனி சப்டிவிஷன் தனி பட்டாவில் இருக்குது. பாருங்கள், இந்த காம்பவுண்டு நமக்கு ஆப்போசிட்டில் காம்பவுண்ட் தெரியுது பாருங்கள். அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி சைட் போட்டிருக்காங்க. இந்த இடம் தேவை இருக்கிறவங்க.